ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த கால வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பதிமூன்றாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையா இருக்கிறேன், உம்முடைய இரட்சிப்பினால் என் இருதயம் களிகூரும் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, என்று மனிதர்களுக்கு தாங்கள் எதிர்பார்க்கிறதான அல்லது அவருடைய வாழ்க்கையிலே ஒரு காரியம் கைகூடி வருகிறதான பொழுது அவருடைய வாழ்க்கையில அளவுக்கு அடர்ந்ததான அல்லது அவருடைய இருதயமானது மிகவும் சந்தோஷத்தினால் களி கூறுவதை நாம் பார்த்திருக்கிறோம். உதாரணமாக நாம் பார்ப்போமானால், படித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் எக்ஸாமில் தாங்கள் எதிர்பார்த்ததான அந்த மதிப்பெண்களை பெற்று பெறுகிறதான பொழுது மிகவும் சந்தோஷப்படுகிறார்கள், களி கூறுகிறார்கள். சில வாலிப பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையில ஒரு திருமண காரியம் நடைபெறுகிறதான பொழுது மிகவும் சந்தோஷப்படுகிறார்கள், களி கூறுகிறார்கள். அல்லது நம்முடைய வாழ்க்கையில ஒரு வீடோ அல்லது ஒரு வாகனமோ நாம் நினைத்த ஒரு ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையில அதை நாம் பெற்றுக்கொள்ளுகிறதான பொழுது நம்முடைய இருதயமானது களி கூறுவதை நாம் பார்க்கிறோம், சந்தோஷப்படுகிறோம். அப்பொழுதுதான் நாம் நம்முடைய உள்ளத்துல நாம் அறியாமல் நாம் பாடல்களை பாடுவதும் கர்த்தரை மகிமைப்படுத்துவதும் இப்படிப்பட்ட காரியங்கள் நடைபெறுகிறது. ஏன்? திருச்சபையில் கடந்து வந்து சாட்சியின் கம்பீர தொனியையும் நாம் அங்கே சொல்லுகிறோம். இப்படி தேவனுடைய பிள்ளைகள் களி கூறுகிறார்கள். இந்த கண்பான தேவனுடைய பிள்ளைகளை ஆபகூக் தீர்க்கதரிசி சொல்லுவதை சற்று கவனிப்போமானால் அவர் சொல்லுகிறார், அத்திமரம் அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலனற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆ ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் என்று சொல்லி மிகவும் அழகாக சொல்லுகிறார். இன்று நம்ம எத்தனை பேருக்கு இப்படி நம்மளால் அறிக்கை செய்ய முடியும் என்று சொல்லி சற்று சிந்தித்து பாருங்கள். தாவீது ராஜாவுக்கு என்ன குறை இருந்தது அவருடைய வாழ்க்கையிலே? அவருக்கு கையில் கையை பிடித்து விடுவதற்கும் கால் பிடித்து விடுவதற்கும் அவருக்கு பலவிதம் பலவிதமான பணிவிடைகள் செய்வதற்கும் நே தகுந்த நேரத்திற்கு ஆகாரம் கொண்டு வந்து கொடுப்பதற்கும் திரளான ஆட்கள் காணப்பட்டார்கள். இனிமையான பாடல்களை பாடுவதற்கும் நடனம் செய்வதற்கும் இன்னும் எத்தனையோ காரியங்கள் அவருடைய வாழ்க்கையில இருந்த போதும் தாவீதுடைய இருதயம் அவற்றினால் கவர்ந்தெழுக்கப்படவே இல்லை. மாறாக தேவனுடைய இரட்சிப்பின் மேன்மையானது அவர் இருதயத்தை களிகூர செய்தது. எனக்கு அன்பானவர்களே, இன்று உங்களுடைய இருதயத்தை களிகூர செய்து கொண்டிருப்பது என்ன என்று சொல்லி சற்று சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் நம்மை ரட்சித்திருக்கிறார், நம்மை மீட்டு இருக்கிறார். அவைகளை நினைத்து நாம் ஒவ்வொரு நாட்களும் சங்கீதக்காரர் தாவீது களி கூர்ந்தது போல நாம் களி கூற வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். ஒவ்வொரு நாட்களும் கர்த்தருக்குள்ளாக களி கூறுவோம், அவருக்கென்று வாழ்வோம். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். செபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதங்களை கொண்டு இருந்த இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நீர் எங்களை ரட்சித்திருக்கிறீர், மீட்டிருக்கிறீர். அவைகளை நினைத்து நாங்கள் சந்தோஷப்படுகிறவர்களாக தகப்பனே எங்களுக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை தருவீராக. ஒருவேளை நீர் எங்களை ரட்சிக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் பாவத்திலே மாண்டு போயிருப்போம். நீர் எங்களை ஆண்டவரை மீட்டு ரட்சித்து தம்முடைய பிள்ளைகளாய் மாற்றியிருக்கிறீர். அந்த பாக்கியத்தை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. மீட்கப்படாதவர்களை மீட்கும்படியாய் இந்த பூமிக்கு கடந்து வந்திர பரத்து சிந்தனையில் பாடுபட்டீர். அவைகளை அறிந்தவர்கள் அறிந்தவர்களாக உணர்ந்தவர்களாக தெய்வ சமூகத்திலே ஒவ்வொருவரும் தங்களை அர்ப்பணிக்க தகப்பன் கிருபை செய்வீராக. நாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை, சமாதானத்தை இந்த உலகத்தில் காணப்படுகிற யாவரும் அனுபவிக்கத்தக்கதாய் கர்த்தர் கிருபை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.